நவம்பர் 17, 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. மீண்டும் கட்டுப்பாட்டைப் பெறும் ஏற்றத்திற்கான வலிமையின் திடீர் எழுச்சி. இன்று காலை தங்கம் 4085 இல் திறக்கப்பட்டது, மேலும் MLP 4127 இல் அதிகமாக இருந்தது. இது உடனடியாக சாத்தியமான ஏற்ற இறக்க மாற்றத்தை குறிப்பிடுகிறது. உண்மையில், முதல் 5 நிமிடங்களுக்குள் சந்தை திறப்பு விலையை விட கீழே வீழ்ந்து, EMA 30 ஆதரவு நிலை 4073 ஐ நோக்கி நேராகச் சென்றது, மேலும் KTR 1 4069 ஐ தொட்டு, ஆரம்ப கீழ்நோக்கிய இயக்கத்தை துல்லியமாக நிறைவு செய்தது. ஆனால் கதை அங்கே முடியவில்லை. நாள் விளக்கப்படம், KSI மற்றும் KCX ஆகியவை அனைத்தும் ஏற்றத்திற்கான கட்டமைப்பை வழங்க, தங்கம் விரைவாக மீட்கப்பட்டு க்கு மேலே ஏறியது. விலை பாய்வோட் 1 ஐ 4098 இல் மீறிய தருணத்தில் இந்த மாற்றம் உறுதிப்படுத்தப்பட்டது. அதே நேரத்தில் KTR 1 ஐ 4101 இல் தூண்டியது, இன்றைய அமர்வின் மீதமுள்ள நேரத்திற்கான தோரணையை அமைக்கும் ஒரு சக்தி வாய்ந்த கலவை. பாய்வோட் 1 இப்போது முக்கியமான போர்க்களமாக மாறியுள்ளது. தங்கம் இந்த நிலைக்கு மேலே இருக்கும் வரை, ஏற்றத்திற்கான பாதை அப்படியே உள்ளது. அடுத்த ஏற்ற இலக்கு KTR 2 சுமார் 4118 ஆகும். பாய்வோட் 1 இன் உறுதியான பாதுகாப்பு வாங்குவோரிடமிருந்து தொடர்ச்சியான வலிமையை குறிக்கும் மற்றும் நாளின் மேல் நோக்கிய பாதையை நீட்டிக்கும். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் வழங்கும் நோக்கத்திற்காக மட்டுமே, மேலும் இது நிதி சம்பந்தமான ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.